October 16th, Thursday.
நீங்கள்
நீங்கள் சாட்சிகள், வாழ்வினை காட்டுங்கள்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் கூறுகிறார், வழியும் உண்மையும் வாழ்வும் நானே. என் வழியாயன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை. அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, உமக்கு மகிமை. அக்காலத்தில் இயேசு கூறியது, ஐயோ உங்களுக்கு கேடு! ஏனெனில் நீங்கள் இறைவாக்கினருக்கு நினைவு சின்னங்கள் எழுப்புகிறீர்கள், ஆனால் அவர்களை கொலை செய்தவர்கள் உங்கள் மூதாதையர்களே. உங்கள் மூதாதையரின் செயல்களுக்கு நீங்கள் சாட்சிகளாய் இருக்கிறீர்கள், அவற்றுக்கு உடன்பட்டும் இருக்கிறீர்கள். அவர்கள் கொலை செய்தார்கள், நீங்கள் நினைவு சின்னம் எழுப்புகிறீர்கள். இதை முன்னிட்டே கடவுளின் ஞானம் இவ்வாறு கூறுகிறது, நான் அவர்களிடம் இறைவாக்கினரையும் திருத்தூதரையும் அனுப்புவேன். அவர்களுள் சிலரை கொலை செய்வார்கள், சிலரை துன்புறுத்துவார்கள். ஆபேலின் இரத்தம் முதல் பலிப்பீடத்திற்கும் தூயகத்திற்கும் நடுவே சிந்தப்பட்ட சக்கரியாவின் இரத்தம் வரை உலகம் தோன்றியதிலிருந்து சிந்தப்பட்ட இறைவாக்கினர் அனைவரின் இரத்தத்திற்காக இந்த தலைமுறையினரிடம் கணக்கு கேட்கப்படும். ஆம், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த தலைமுறையினரிடம் கணக்கு கேட்கப்படும். ஐயோ திருச்சட்ட அறிஞரே, உங்களுக்கு கேடு! ஏனெனில் அறிவு களஞ்சியத்தின் திறவுகோலை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள். நீங்களும் நுழைவதில்லை, நுழைவோரையும் தடுக்கிறீர்கள்.
இயேசு அங்கிருந்து புறப்பட்ட போது மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் பகைமை உணர்வு மிகுந்தவராய் அவரது பேச்சில் அவரை சிக்க வைக்குமாறு பல கேள்விகளை கேட்டனர். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
You are witnesses and consent to the deeds of your fathers. உங்கள் மூதாதையரின் செயல்களுக்கு நீங்கள் சாட்சிகளாயும் அவற்றுக்கு உடன்பட்டும் இருக்கிறீர்கள். அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, The Son of God became the Son of Man so that the Son of Man might in turn become the Son of God. Saint Augustine. இறைமகன் மனுமகனாக, மனுமகன் இறைமகனாக. இறைவன் தன்னையே தாழ்த்தி கொண்டு மனித அடிமையின் தன்மையை ஏற்று நம்மை இறை பிள்ளைகளாக மாற்றுவதற்காகத்தான் இந்த மீட்பின் திட்டம். இதைத்தான் ரத்தின சுருக்கமாக புனித அகுஸ்தினார் கூறுகிறார். Catechism of the Catholic Church: Sin is an offense against reason, truth and right conscience. அறிவு, உண்மை, நல்ல மனசாட்சிக்கு எதிரான குற்றமே பாவம். விண்ணகத்தை அடைவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பது சின்ன குறிப்பிடத்தின் கேள்வி. பதில்: பாவத்தை விலக்கி புண்ணியத்தை செய்ய வேண்டும். 50% நெகட்டிவ், 50% பாசிட்டிவ். பாவத்தை விலக்க வேண்டும், புண்ணியத்தை செய்ய வேண்டும். எவைகளெல்லாம் பாவம்? ஒன்றே 10 கற்பனைகள், திருச்சபை கட்டளைகள், இவைகளுக்கு எதிராக இருப்பவைகள் மட்டும் அல்ல. அறிவு, உண்மை, நல்ல மனசாட்சிக்கு எதிரான குற்றமே பாவம். அறிவு கூறுகிறது இது சரியல்ல, அதை தவிர்க்க வேண்டும். உண்மை எது என்பதை உணர வேண்டும். உண்மை அல்லாத பிற பொய்களுக்கோ வதந்திகளுக்கோ நான் செவி சாய்த்தல் ஆகாது. நல்ல மனசாட்சி, நல்ல மனசாட்சி என்பது எப்பொழுதும் நல்லதைத்தான் தூண்டும், தீயதை தூண்டுவது நல்ல மனசாட்சி அல்ல, மழுங்கி போன மனசாட்சி.
ஒரு மணி பர்ஸ் தரையில் கிடக்கிறது, அதை நீ என்ன செய்வாய் என்று மூன்று பேரிடம் கேள்வி கேட்கப்பட்டது. ஒருவன் சொல்வான், நான் அங்கேயும் இங்கேயும் பார்ப்பேன், அது யாருக்காவது சொந்தம் என்றால் எடுத்து கொடுப்பேன். நீ சொல்றதை பார்த்தா நீ எடுத்து கொடுக்குற மாதிரி தெரியல, அதை அமுக்கிக்கிற மாதிரி தான் உன்னுடைய எண்ணங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டது. ரெண்டாவது ஆள் என்ன சொன்னால், அது தரையில் கிடந்தது, கடவுள் எனக்குன்னு கொடுத்துருக்கார், நான் எடுத்துக்குவேன். இது மழுங்கி போன மனசாட்சி. மூன்றாவது மனசாட்சி, மூன்றாவது பையன் என்ன சொன்னான், அந்த நேரத்தில் எனக்கு எப்படிப்பட்ட எண்ணத்தை யார் தூண்டுகிறார்கள்? நல்ல மனசாட்சி என்றால் தேவதூதன் தூண்டுகிற மனசாட்சி, இது எனக்குரியது அல்ல என்று சொன்னால் நான் அதை எடுத்து பிறரிடம் சேர்க்கின்ற வழிகளை பார்ப்பேன். கெட்ட மனசாட்சி என்றால், பேய் தூண்டுகிறது என்றால் அதை எடுத்து வைத்துக் கொள்வேன். அந்த நேரத்தில் எனக்கு எப்படி மனசாட்சி தூண்டுகிறதோ அதன்படி செய்வேன். அது சரியான பதில். அந்த நேரத்தில் என்ன தூண்டுகிறது? ஏனென்றால் மனித மனம் குரங்கு போல ஒன்றுலேருந்து ஒன்று தாவிக்கிட்டே இருக்கும். நல்லதையும் செய்ய சொல்லும், தீயதையும் செய்ய சொல்லும். ஆகவே எதற்கு நான் உடன்படுகிறேன்? இந்த நல்லவைகளுக்கு உடன்பட்டேன் என்றால் நல்ல மனசாட்சி, இல்லை என்றால் தீயதுக்கு நான் உடன் போகிறேன், அது பாவம் என்பதை உணர்தல் வேண்டும். Saint John Chrysostom, there is nothing more dangerous than to judge the things of God with human discourses. மனித அளவுகோலால் இறை செயல்களை தீர்ப்பிடுவதை போல் பயங்கரமானது வேறு எதுவும் இல்லை. கடவுளுடைய அளவுகோல்களை மனிதனுடைய அளவுகோலால் நிலைநிறுத்த முடியாது. ஏனென்றால் மனிதனுடைய அளவுகோல் என்றைக்கும் தவறிழைக்கக்கூடியது அல்லது சரியானதை உணராமல் இருக்கக்கூடியது. இந்த பூமியானது இப்பொழுது உருண்டையானது என்று படிக்கிறோம், தெரியும், உண்மை. ஆனால் வெகு காலத்திற்கு முன்பு அது உருண்டை இல்லை, தட்டையானது என்று சொல்லப்பட்டது. அது சரியல்ல, சரியான கருத்து அல்ல. திருச்சபை கூட அதை பற்றி கொண்டிருந்தது. அதனால் ஒருவரை சாகடிக்கவும் செய்தது. தவறான ஒரு முடிவு. ஆனால் பிறகு விஞ்ஞானம் அறிவுபூர்வமாக இப்பொழுது பூமி மட்டுமல்ல, எங்கெங்கேயோ எல்லா கிரகத்துக்கும் போகிறோம், அங்கெல்லாம் தண்ணி இருந்தால் அங்கேயும் போய் குடியேறலாமே என்று. ஆக இவைகளெல்லாம் மனித அளவுகோட்களால் இறை செயல்களை தீர்ப்பிடுவது சரியல்ல.
Preach the gospel and if necessary use words. Saint Francis of Assisi. தேவைப்படின் வார்த்தைகளை பயன்படுத்தி நற்செய்தியை அறிவி. நற்செய்தியானது நமக்கு தெள்ளத் தெளிவாக கொடுக்கப்படுகின்ற செய்தி. அதில் விளக்குவதற்கு நாம் பல கதைகளை, சம்பவங்களை எடுத்து கூறுகிறோம். அதை விளக்குவதற்காகத்தான். ஆனால் நம்மில் அநேகர் என்ன, இந்த கதைகளையும் விளக்கி சொல்லுகின்ற சம்பவங்களையும் மனதில் வைத்துக் கொள்கிறோம், உண்மையை கோட்டை விடுகிறோம். உண்மையை புரிந்து கொள்தல் என்பது நற்செய்தியை அறிவதாகும். Our lives are God's gift to us. What we do with our lives is our gift to God. நல்வாழ்வு இறைவனின் கொடை. நல்வாழ்க்கை இறைவனுக்கு நம் கொடை. இறைவன் நமக்கு வாழ்வை கொடுத்திருக்கிறார். நேரத்தை, காலத்தை, வாய்ப்புகளை பல வகைகளிலே இதை எப்படி பயன்படுத்தி நான் இறைவனுக்கு திருப்பி அளிக்கிறேன், அதை தான் நான் 5 தாளந்து 10 தாளந்து கொடுக்கின்ற உவமையில் பார்க்கிறோம். அவர் கொடுத்ததை பலுக்கி பெருக்கி பிறருக்கு இன்னும் அதிகமாக நன்மை செய்தல், இதுதான் இறைவனுக்கு நாம் கொடுக்கின்ற கொடை. இறைவன் நமக்கு கொடுத்த கொடையை நமக்காக பதுக்கி வைத்தல் கூடாது, அல்லது நம்முடைய அனுகூலத்திற்கு ஆதாயத்திற்கு பணம் சேர்ப்பதற்கு என்று வைத்துக் கொள்ளக்கூடாது. எனக்கு ஒரு நல்ல மியூசிஷியன் தெரியும். அந்த மியூசிஷியன் ரொம்ப பேராசக்காரன். தொட்டா காசு, எடுத்தா காசு, போனா காசு, வந்தா காசு. அவனுடைய சொந்த மகள் உறுதி பூசல் பெறுவதற்கு நடக்கின்ற திருப்பலியிலே நீயும் வாயேன், வந்து வாசியேன் என்று சொன்னேன். சரின்னு வந்து வாசித்தான். அவர் என்ன சொல்றார், நான் அந்த வாசிக்கிற கருவி எடுத்துட்டு வந்தேன் இல்லையா, அது நான் வாடகைக்காக எடுத்துட்டு வந்தது, வாடகை கொடுக்கணும், மேற்படி காசு கொடுக்கணும் அப்படின்னு கராராக கறந்துக்கிட்டார். சரி, கொடுத்து தொலைவோம் அப்படின்னு தான் கொடுத்தேன். ஏனென்றால் தன்னுடைய பிள்ளை உறுதி பூசல் வாங்குகிறது, அந்த திருப்பலியிலே நாம் சிறப்பாக வாசிப்போம் என்ற நல்ல தாராளமான எண்ணம் இல்லையே என்ற மன வருத்தம் எனக்கு. என்ன ஆச்சு தெரியுமா? அதுதான் கடவுள். இவர் இப்படி சேர்த்த காசை வச்செல்லாம் வீடு கட்டினார். அந்த வீட்டு மேலே ரோடு வருது, வீட்டை இடிக்க வேண்டும். பழுத்து போச்சா? இப்படி தான் நடக்கும்.
நீ தாராளமாக இல்லை என்றால் வேறு வகையிலே உனக்கு செலவு வரும். ஆகவே அங்கே போய் இங்கே போய் காசை செலவு பண்ணி அந்த இடத்த மாற்றி பிளானை மாற்றி பெரிய அதிகாரிகள் எல்லாம் சந்தித்து அந்த ரோட்டை கொஞ்சம் மாற்றுறதுக்கு வீடு கட்டின செலவை விட 2 மடங்கு செலவு. தாராளம் இல்லை என்றால் இப்படித்தான். ஆகவே நல்வாழ்வு இறைவனின் கொடை. உனக்கு கொடுத்திருக்கிறாரா, நன்றி கூறு. அந்த நல்வாழ்க்கையை இறைவனுக்கு கொடுப்பதற்கு எப்படி தாராளமாக இருக்கிறாய்? இருந்தால் ஆசீர்வாதம் மேலே மேலே வரும், இல்லை என்றால் உள்ளதும் எடுக்கப்படும். நற்செய்தியில் சொல்வதல்லவா, உள்ளதும் எடுக்கப்படும். ஆகவே இறைவனுடைய வார்த்தைகள் மிக மிக கூரிய வார்த்தைகள். சொல்லால் வரும் குற்றம், சிந்தையால் வரும் தோடம், தோடம் என்றால் தோஷம், செய்த பொல்லாத தீவினை, பார்வையிற் பாவங்கள், புண்ணிய நூல் அல்லாத கேள்வியை கேட்டிடும் தீங்குகள். எதுக்கும் உப்பு சப்பு இல்லாததுக்கெல்லாம் கேள்வி கேட்டுக்கொண்டு இருப்பது, இது சரியா அது சரியா. என் திருச்சபையில் கூட அந்த வத்திக்கான் சங்கத்துக்கு முன்னாடி ஒரு சங்கம் நடந்துச்சு. அதில் ஒரு டிஸ்கஷன், எதை பற்றி? தீர்த்தத்தில் விழுந்த ஈ புனிதமாகிறதா அல்லது தீர்த்தம் தோஷமாகிறதா? இதுக்கு ஒரு பெரிய அரங்கம் வச்சு டிஸ்கஷன். ஈயை தூக்கி போட்டுட்டு வேலையை பார்ப்பீங்களா? ஆகவே இந்த பலிப்பீடத்தில் எப்பொழுதும் அந்த ரசக்கிண்ணம் மூடி வைக்கப்பட வேண்டும். காரணம் என்ன? அப்படி பறக்கிற ஈ சில சமயத்தில் அது விழுந்துவிடும். வயசான ஃபாதருங்க யாராவது வந்தாங்கன்னா திறந்த வண்ணமாகவே பூச வைப்பாங்க. அப்புறம் ஒரு நாள் நான் தான் அதெல்லாம் சுத்தம் பண்ணணும். அவரை உட்கார வச்சு சுத்தம் பண்ணுறேன், குடிக்கிறேன், உள்ளே நல்லா ஒரு கொட்டை மாதிரி ஒன்று என்னன்னு எடுத்து பார்த்தா ஈ. அடக்கடவுளே, பற்றியா எதுக்காக அதை மூடி வைக்கணும்னு தெரியுதா? அப்போ ஈயை கடித்து சாப்பிட்டீங்களான்னு கேட்குறீங்களா? இல்லையே, எடுத்து ஒரு துணியில் துவைச்சி தூக்கி வெளியே தள்ளு. ஆக புண்ணிய நூல் அல்லாத கேள்வியை கேட்டிடும் தீங்குகள், இப்படி பல தேவையில்லாத கேள்விகளை எல்லாம் கேட்டுக்கொண்டு இருப்பல். ஆய்வும் மற்றும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் இறைவா. இதெல்லாம் நான் தர்க்கம் செய்கிறேன் பேர் வழி என்று சொல்லி சரியா தப்பா தேவையில்லையே, எது தேவை என்பதை உணர்ந்தால் போதாதா? ஆக இப்படி பல வகைகளிலே நாம் குற்றம் குறைகளை பாவங்களை இழைக்கக்கூடும். அவைகளை எல்லாம் விடுத்து நாம் இறைவனுக்கு ஏற்ற வகைகளில் நம் வாழ்வை இறைவனுக்கு கொடுக்கின்ற கொடையாக வாழ்வோம். முழந்தாள் இருப்போம்.
Lord Jesus, may your word take root in my heart and transform all my thoughts and actions. Give me wisdom and understanding that I may know your will for my life and have the courage to live according to it. ஆண்டவராய் இயேசுவே, உம் வார்த்தை எம் உள்ளத்தில் வேரூன்றி என் சிந்தனை செயல் யாவற்றையும் மாற்றி அமைப்பதாக. தேவ ஞானத்தையும் புரிதலையும் எமக்கு அருளும். அதனால் எம் வாழ்வில் இறை சித்தத்தை உணர்ந்து அதன்படி வாழ வேண்டிய திடம் பெறுவேனாக. சுயநலத்திற்காகவும் என்னும் அனுகூலத்திற்காகவும் ஆதாயத்திற்காகவும் இறை காரியங்களில் செயல்படுகின்ற இந்த லாப நஷ்ட கணக்கு போடுகின்ற மனதை மாற்றியருளும். எல்லாம் உமக்காக என்கின்ற சித்தாந்தத்திலே அனைத்தையும் செய்யக்கூடிய தாராளமான மனத்தை தாரும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
எல்லாம் உமக்காக. இயேசுவின் தூய இருதயமே, எல்லாம் உமக்காக, எல்லாம் உமக்காக. இயேசுவின் தூய இருதயமே,
எல்லாம் உமக்காக. இயேசுவின் அன்பானவர்களே, காணிக்கை பாடல் என்ன பாடினோம்? எல்லாம் உமக்காக. இந்த காய்ந்த பூக்கள் எல்லாம் உமக்காக. பூவெல்லாம் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? காஞ்சி போயிருக்கு. எல்லாம் உமக்காக. காஞ்ச பூக்கள்லாம் கூட ஆண்டவரே நாங்கள் கொடுக்குறோம், எங்களுக்கு தாராளம் இல்லை. போன வியாழக்கிழமை இரவு வைத்த பூக்கள் இந்த வியாழக்கிழமை வரைக்கும் வந்திருக்குது. அது கொஞ்சம் தண்ணியெல்லாம் இந்த பையன்க அடித்ததுனால ஓரளவு ஒரு சில பூக்கள் நல்லா இருக்குது, மற்றெல்லாம் வாடி போச்சு. வாடிப்போன பூக்களை எடுப்பதற்கு கூட உதவிக்கு ஆள் இல்லையா? எரேமியா தீர்க்கதரிசியை போல நான் புலம்ப வேண்டும். ஐயோ பாருங்கள், எங்கள் பங்கை வாடிய பூக்களையும் உங்களுக்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே என்று பாட வேண்டியதாக இருக்கிறது அல்லவா? ஆகவே எரேமியா சில காரியங்கள்லாம் செய்வார். திடீர்னு வந்து ஒரு பானையை வந்து போட்டு உடைப்பார் எல்லாருக்கும் முன்னாடியும். என்னையா அப்படி பண்ணுற? அப்படித்தான் நீங்கள் உடைய போறீங்க அப்படின்னு சொல்லுவார். நன்றி. இப்பொழுது ஜெபிப்போமாக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்தாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.